கே. மகேஸ்வரன், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு. தமிழகத்திலே வளர்ச்சித்துறையில் பணிபுரிகின்ற அடிமட்ட பணியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கையை வலியுறுத்தி திருச்சியில் நடைபெறும் மாநில மாநாட்டில் நாங்கள் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில மாநாடு தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக நடத்துகின்றோம். இந்த மாநில மாநாட்டில் குறிப்பாக ஊராட்சி செயலாளருக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை பென்ஷன் திட்டத்தில் சேர்க்க வேண்டும். அதேபோல் ஊராட்சி செயலாளருக்கு அரசு ஊழியருக்குரிய விதிகளை பொருந்த வேண்டும். அதேபோல் மக்கள் நலப் பணியாளருக்கு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி, தீர்ப்பின்படி காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். கணினி உதவியாளர்களுக்கு 18 ஆண்டு காலமாக அவர்களுக்கு அரசாணை எண் 37 இளநிலை உதவியாளருக்கு இணையான ஊதியத்தை வழங்கிட அரசாணை இட்டும் நாளது வரை அவர்களுடைய அரசாணை அமுல்படுத்தாமல் உள்ளதை அமுல்படுத்திட வேண்டும். அதேபோல் வட்டார மாவட்ட சுகாதார திட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். அதேபோல் சுகாதார ஊக்குநர்களுக்கு மாதம் 2000 பெற்று வருகிறார்கள், அவர்களுக்கு 10,000 ஊதியம் வழங்கிட வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் ரூ. 15,000 ஊதியம் வழங்கிட வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்திலிருந்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு மாதம் ரூ. 10,000 வழங்கி அவர்களுக்கு ஊராட்சி நிதியில் ஊதியம் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக திருச்சியில் மாநில மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநில மாநாட்டில் தமிழக அரசு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். ஒருவேளை அவ்வாறு தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத நிலையில் நாங்கள் மாநில மாநாட்டில் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்ல உள்ளோம் என்பதை தமிழக அரசுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.